Athisya TV நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம கன்னிக்கோவில் ராஜா ஐயா அவர்களினுடைய ஆதித்யாவின் நீலக்குடை அப்படிங்கிற ஒரு சிறுவர் கதைகள் நூலிலிருந்து ஆதித்யாவின் நீலக்குடை அப்படிங்கிற ஒரு சிறார் இலக்கிய கதையை தான் பார்க்க போறோம். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ள போலாம். இந்த கதையினுடைய குட்டி நாயகனாக இருக்கக்கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதித்யா தான். ஆதித்யா வந்துட்டு ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போது, அப்பா அப்பா அப்பா, அம்மா அம்மா அம்மா, எனக்கு ஒரு கொடை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா இவன் கொடை கேட்கிறானே அப்படின்னு. இதுல என்ன விஷயம்னா, அவன் அத்தனை நாள் கொடையே பிடிச்சிட்டு போகாதவன், மழையை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் விளையாடக்கூடியவன். மழைனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கொடையோ கோட்டோ போட்டுட்டு போக மாட்டான், அம்மா அப்பா வாங்கி கொடுத்தாலும் போட்டுக்க மாட்டான். இதுல வேற ஒரு வியாக்கியானம் பேசுவான். என்னன்னு பாத்தீங்கன்னா, யாராவது நமக்கு பிடிக்காத ஆள் வந்தாலோ அல்லது பிடிக்காத விஷயம் நடந்தாலோ நம்ம கருப்பு கொடி காட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரிதான் மழை வரும்போது கருப்பு கொடையோ வேற எந்த நிற கொடை காட்டினாலும் அதை எதிர்க்கிறதா அர்த்தமா அப்படின்னு அம்மாட்ட வேற சொல்லி வச்சிருக்கான். இதையெல்லாம் பார்த்த அம்மாக்கும் அப்பாக்கும் ஆதித்யாவோட இந்த செயல் ரொம்பவே ஒரு புதுவிதமானதாகத்தான் இருக்கும். ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு நிக்கிறாங்க. என்னடியாத்தா இவன் கொடை கேட்கிறானா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படி மூக்கு மேல கையை வச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அப்பா கேட்கிறாரு, ஏண்டா நீ யாரா கொடை கேட்கிற அப்படின்னு. ஆமாப்பா அது வந்து அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றான். சொல்ல வந்துட்டு அப்படியே நிறுத்திடுறான். உடனே அம்மா இருந்துட்டு, ஏங்க அவனே புத்தி வந்து கொடை கேட்கிறான், அவனுக்கு நீங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு அம்மாவும் சொல்றாங்க. அப்பாவும் கிளம்பிடுறாரு. இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் ரொம்ப மழையில ஆடி காய்ச்சல் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டான். ரொம்ப வைரஸ் காய்ச்சல் வந்து 2-3 நாள் ஹாஸ்பிட்டல்லையே இருக்கக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அதனாலதான் இவன் கூட கேட்கிறான் போல அப்படின்னு எல்லாம் அம்மாவெல்லாம் நினைச்சுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கையில ஒரு விளையாட்டுத்தனமான சம்பவம் எல்லாம் பண்ணியிருக்கான். ஏன் டாக்டர், நான் வந்துட்டு நீங்க இந்த ஊசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பெட்ல இப்ப படுத்திருக்கேன் இல்லையா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாயங்காலம் விளையாட போலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கான். அங்கிருந்து டாக்டர் நர்ஸு எல்லாரும் சிரிச்சிருக்காங்க இந்த சம்பவத்துல. எல்லாம் நினைச்சிட்டு சரி அதுக்குதான் பையன் கொடை கேட்பான் போல, மறுபடியும் காய்ச்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகன்னு அம்மாவும் அப்பாவும் நினைச்சுக்கிறாங்க. சரிப்பா உனக்கு என்ன கலர்ல கொடை வேணும் அப்படின்ட்டு அப்பா கேட்கிறாரு. நீல கலர் வேணுமா, சிவப்பு கலர் வேணுமா, மஞ்சள் கலர் வேணுமா, பச்சை கலர் வேணுமா, இல்ல ஊதா கலர் வேணுமா அப்படின்னு அப்பா ஒவ்வொரு கலரா வரிசையா சொல்றாரு. அவன் அப்படியே யோசிக்கிறான், வானத்தை பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு எனக்கு வானத்து கலர்ல வேணும் அப்படின்னு சொல்றான். வானம் காலையில ஒரு கலரா இருக்கும்பா, மத்தியானம் ஒரு கலரா இருக்கும்பா, சாயங்காலம் ஒரு வண்ணத்துல இருக்கும்பா, ராத்திரியான கருகுமுன்னு இருட்டா இருக்கும்பா, நீ என்ன கலரை கேட்கிற அப்படின்னு கேட்கிறான்.
அப்பா நீல கலரு எனக்கு வேணும்ப்பா, மத்தியான நேரத்துல நீல கலர்ல மேகங்கள் இல்லாத அந்த வானம் இருக்கும் இல்லையா, அந்த நீல கலர் வேணும்ப்பா, ஆனா அது கொஞ்சம் அடர்ந்த நீர் நிறமா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றான். சரிப்பா அப்படியே ஆகட்டும்னு சாயங்காலம் அப்பா கொடை வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்த உடனே அதை பார்த்துட்டு அவன் ஆனந்தமாயிடுறான். இவன் எதுக்காக கொடை கேட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பள்ளிக்கூடம், அதாவது நேற்றுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வரும் பொழுது 2 நாய் இருந்திருக்குது. அந்த நாய் வந்துட்டு குட்டி போட்டிருக்குது, 5 குட்டி போட்டிருக்குது. அந்த 5 குட்டியும் மழையில நனைஞ்சிட்டு குளிர்ல நடுங்கிட்டு இருந்திருக்குது. அதை பார்த்து பரிதாபப்பட்டு கொடை கேட்டிருக்கான். கொடை வாங்கிட்டு வந்த உடனே அம்மாட்ட கொண்டே, அம்மா இதுக்குள்ள 5 நாய்க்குட்டி ஒரு நாயும் படுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கான். எதுக்குடா நீ போறதுக்கு தானே கொடை கேட்ட, அதெல்லாம் எதுக்கு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது தான் நடந்த விஷயத்த சொல்லியிருக்கான். உடனே அம்மாவும் அப்பாவை கூப்பிட்டு, இந்த மாதிரிங்க நம்ம பையன் அவனுக்கு கொடை கேட்கல, நாய்க்கு தான் கேட்டிருக்கான், நம்ம இதுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்ட்டு அம்மா வந்துட்டு 2 சாக்கு பைய அப்பா கையில கொடுத்து, இந்தாங்க நீங்க போய் அந்த நாய் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு அந்த நாயையும் நாய்க்குட்டி தூக்கிட்டு வாங்க, நம்மளே மழை காலம் முடிய வரைக்கும் இருக்கட்டும், நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அப்பாவும் லேசான அந்த மலைத்தூரல்ல நடந்து போய் அப்பாவும் ஆதித்யாவும் நாய்களையும் நாய்க்குட்டிகளையும் நாயும் கூட்டிட்டு வர்றாங்க. அப்போ கூட்டிட்டு வரும்போது அந்த நாயும் ஃபர்ஸ்ட் குலைக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு புரிஞ்சிருச்சு, இவர் வந்துட்டு நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் செய்யறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. மகிழ்ச்சியா அந்த நாய்களும் அவங்க வீட்டுல மழைக்காலம் முடிய வரைக்கும் இருக்குது. அந்த நாயும் ஆதித்யாவுக்கும் ஆதித்யாவோட குடும்பத்துக்கும் நன்றி உணர்ச்சியோடு இருக்குது. என்ன குழந்தைகளே, கதை எப்படி இருந்தது? இது போல உங்களினுடைய கதைகளும் நம்முடைய Athisya TV யில் வெளியாக வேண்டுமா? அதற்கு கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களினுடைய படைப்புகளை அனுப்பி வைங்க. அதே மாதிரி அறிவுச்சோலை கல்வி விழிப்புணர்வு மையம் சார்பா தேன்மிட்டாய் இதழ் தொடங்கவிருக்குது. அதுக்கு உங்களினுடைய படைப்புகளை அனுப்புங்கள். உங்களை இந்த சமூகத்தில் படைப்பாளராகவும் கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் மாற்றுவதற்கு அறிவுச்சோலை கல்வி விழிப்புணர்வு மையம் காத்துட்டு இருக்கு. உங்க படைப்புகளை அனுப்புங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.